வணக்கம், Valam Valamariya Aaval Thangaraj. Geo Political tensions rise ஆயிட்டு இருக்குது. அதாவது உலகத்தில் இருக்கிற ஒரு அசாதாரணமான சூழ்நிலை எதனால் ஆரம்பிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ட்ரம்ப் டாரிஃப் வார் ஓடிட்டு இருந்தது. இப்போ புதுசாக என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யா உக்ரைன் வார் இல்லாமல் இஸ்ரேல் ஈரான் டென்ஷன். இஸ்ரேல் போய் ஈரான் அட்டாக் பண்ணியிருக்காங்க, ஈரான் அதற்கு பதிலடி கொடுத்துருக்காங்க. இது வந்து இன்னும் பதிலடி பெருசாக இருக்குன்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு மூன்றாம் உலக யுத்தமாக மாறுமோ என்னமோ கேள்விகள்லாம் வர ஆரம்பிச்சிச்சுங்க. ஆனால் இது வந்து சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயம் அல்ல. இது இன்னும் கொஞ்சம் எஸ்கலேஷன் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. அதனால என்ன ஆயிருக்கு, உலக பொருளாதாரத்தில் ஒரு வீழ்ச்சியை எதிர்பார்க்க எது ஆரம்பிச்சிருக்குது, இன்னும் வீழ்ச்சி எதிர்பார்க்கலாம். பங்கு சந்தைகள் விழுந்திருக்கு. க்ரூட் ஆயில் பிரைஸ் முக்கியமானது. இந்தியாவுடைய இது ஃபிஸ்கல் டெபிசிட் அஃபெக்ட் பண்ணுறது க்ரூட் ஆயில். கச்சா எண்ணெயோட விலை நேற்று மட்டும் 7% ஏறி இருக்கு. தங்கத்தின் விலை உயர்ந்திருக்கு. எப்பெல்லாம் இந்த மாதிரி அசாதாரண சூழ்நிலை இருக்கோ அப்பெல்லாம் தங்கம் விலை உயரும். இன்னும் அதை உயரும் என எதிர்பார்க்கிறோம். ஆனால் மற்ற இது வந்து ஒரு அன்சர்டனிட்டி இருந்துட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை பாருங்கள். நன்றி. Valam Valamariya Aaval.